வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். ஆஸ்திரேலியாவில் யார் கண் பட்டுச்சோ தெரியல, கடந்த ஞாயிற்றுக்கிழமை மார்ச் ஃபார் ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம். கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியாவில் நிரந்தரமாக ஆஸ்திரேலியாவினுடைய அனைத்து பகுதிகளிலுமே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அது ஒரு சில இடங்கள்ல மிகப்பெரிய கலவரமாகவும் மாறியிருக்கு. மெயினாக இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு அப்படின்னா, அரசாங்கம் இந்த இமிகிரன்ஸை வந்து கட்டுப்படுத்தணும், எங்களுக்கு வந்து வேலைவாய்ப்புகள் வந்து நேட்டிவ் ஆஸ்திரேலியனுக்கு வேலைவாய்ப்புகள் வந்து குறைஞ்சிருச்சு, எங்களுக்கு வந்து வீடு கிடைக்கல, வீடு வாங்க முடியல, பொருட்களின் வந்து விலை வந்து மிகப்பெரிய அளவில் உயர்ந்துருச்சு, எங்களுடைய வேலைகளை வந்து வெளிநாட்டினர் வந்து அபகரிச்சிட்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு மார்ச் ஃபார் ஆஸ்திரேலியான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ப்ராட்டஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா Canberra, Darwin, Hobart, Gold Coast, Newcastle, அது மாதிரியான சிட்னி, பெர்த்து, மெல்பர்ன், ஒரு இடம் இல்லை, ஒட்டுமொத்த ஏரியாவிலையும் இது வந்து ரொம்ப நாளாகவே ஒரு பிரச்சாரம் போயிட்டு இருந்துச்சு. வந்து நாம் ஆஸ்திரேலியாவில் இது மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ண போகிறோம், மக்கள் எல்லாரும் வந்து இதுக்கு ஆதரவான மக்கள் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் இதுக்கான பிரச்சாரங்கள் ரொம்ப காலமே போயிட்டு இருந்துச்சு. அரசாங்கம் இதற்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து வேறு விதமாக போய் முடியும், ஒரு ரேசிசமாக ஒரு எக்ஸ்ட்ரீமிசமாக போய் முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசாங்கம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு இடையில கடந்த ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய ஒரு ப்ரொட்டஸ்ட்டு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ப்ரொட்டஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆன்டி இமிக்ரண்ட் பாலிசி மற்றும் அந்த இமிக்ரண்ட்ஸ்களுக்கு எதிரான ஒரு போராட்டம். அந்த இமிக்ரண்ட்ஸை ஆதரித்து அவங்களுக்கு ஆப்போசிட்டாக உள்ள கொள்கையுடையவர்கள் அடுத்த போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சமயத்தில் இரு கொள்கைகளை கொண்ட இரு மிகப்பெரிய ஒரு குழுக்கள் இடையில ஒரு இந்த போராட்டம் நடக்கையில் அது கைகலப்பில் மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதத்தில் போயிட்டு முடிஞ்சிருக்கு. பொதுவாகவே நம்ம ஆஸ்திரேலியா வந்து அப்சர்வ் பண்ணோம் அப்படின்னா ஒரு அமைதியை விரும்பக்கூடிய நாடு, அமைதியான மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் ஒரு விரும்பக்கூடிய ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினி அப்படின்னா வந்து ஆஸ்திரேலியா. கங்காரு தேசத்தில் இப்படி ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்திருக்கு. இது வந்து அந்த அதாவது வலது ரைட் விங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வலதுசாரி மக்கள் வந்து அதாவது இந்த எக்ஸிபிஷன் ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியர்களுக்கே இது போன்ற கொள்கை முழக்கங்களோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இது. இது வந்து இப்போ வேர்ல்டில் ஒரு ட்ரெண்டாகவே ஆகிக்கிட்டு இருக்கு. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எப்படி make America great again, America for Americans அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் ஒரு இதை முன்னிட்டு இந்த தேர்தலெல்லாம் வெற்றி அடைஞ்சு இப்போ வந்து டேரிஃபை போட்டு இப்போ சாகடிச்சுக்கிட்டு இருக்காரோ, இந்த மாதிரியான ஒரு ரைட் விங்ஸோட இது வந்து பிரச்சாரங்கள் உலக அளவில் மிகப்பெரிய அளவில் வந்து எடுபட்டுக்கிட்டு இருக்கு. இது வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். இது வந்து அப்படியே ஒரு எமிக்ரேஷன் பாலிசியை கண்ட்ரோல் பண்ணணும், உலக வந்து அதிகமான எமிக்ரன்ட்ஸ் வந்து ஆஸ்திரேலியாவுக்குள்ளே வந்து நுழைஞ்சிட்டாங்க, இது வந்து இந்த நேட்டிவ் ஆஸ்திரேலியனுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்துது, வேலைவாய்ப்புகள் பிரச்சனை இருக்குது, வீடுகள் கிடைக்க மாட்டேங்குது, இது போன்ற எண்ணற்ற குற்றச்சாட்டுகளில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் வந்து நடைபெற்றிருக்கு. மிக கடுமையான இடங்கள்ல வந்து வன்முறைகளும் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வன்முறைகளை எதிர்த்து ஆஸ்திரேலியாவினுடைய பாதுகாப்புத்துறை, அதாவது போலீஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெப்பர் குண்டுகளை வீசி வந்து இது நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, வாகனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு, நிறைய பேர் வந்து காயங்கள் தாக்கப்பட்டு காயங்களோட வந்து ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு விரும்ப அதாவது நம்ம வந்து விரும்ப முடியாத அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு இது வந்து கலவரங்கள் நடந்திருக்கு. இந்த ஒரு செய்தியானது இந்த நம்ம ஆஸ்திரேலியா இந்த சம்மிட்டில், மன்னிக்கணும், சீனா இந்தியா இந்த SCO சம்மிட்டில் வந்து இந்த நியூஸ் வந்து மறைஞ்சிருச்சு. அதனால தான் வந்து இந்த ஊடால இந்த நியூஸையும் வந்து நான் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து சொன்னேன். இதில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, யார் ஆஸ்திரேலியாவில் அதிகமான இமிக்ரன்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா, சீனாவை சேர்ந்தவர்கள், இந்தியாவை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவர்களும் ஆஸ்திரேலியாவில் வந்து பல காலங்களுக்கு முன்னாடியே, பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே தலைமுறை தலைமுறையாக வந்து வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து 50 to 60% மேலவே வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டிலிருந்து வந்து செட்டிலான மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பினர் வந்து எல்லாருமே நாம் வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க தானே, ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து நம்ம ஈடுபடணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பு மனநிலையும் அங்கே உருவாகியிருக்கு. ஒரு சில டீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை நாங்கள் தான் வந்து பூர்வீகமாக நாங்கள் இந்த நாட்டில் இருக்கிறோம், நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து உங்கள் சந்ததிகளை வந்து இங்கே இது பண்ணி செட்டில் ஆகி எங்களுக்கு இதனால் வந்து உங்கள்கிட்ட போட்டி போட முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த மெஜாரிட்டி இமிக்ரன்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பிய நாடு, சீனா, இந்தியா. ஐரோப்பிய நாடுகள் அப்படிங்கிறப்ப ஐரோப்பிய யூனியன் நாடுகளானதுலேருந்து எல்லா நாடுகளிலிருந்து வந்து ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சீன நாட்டிலேருந்து வந்து செட்டில் ஆகியிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து செட்டில் ஆகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற இந்த போரின் காரணமாக ஸ்ரீலங்கன் மக்களும், ஸ்ரீலங்காவை சேர்ந்த மக்களும் வந்து ஆஸ்திரேலியாவில் தலைமுறை தலைமுறையாக பல தலைமுறைகளுக்கு முன்னாடியே போயிட்டு செட்டில் ஆகி இப்போ ஆஸ்திரேலியாவில் நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க.
அவங்களோட வந்து இது வந்து என்ன இருக்குன்னா, நாங்கள் காலங்காலமாக வந்து நாங்கள் எங்களுடைய தாத்தா காலத்தில் அப்பா காலத்துலேருந்து நாங்கள் இங்கே இருக்கிறோம், இந்த நாட்டுக்காக நாங்கள் வந்து சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இந்த நாட்டிலேயே பிறந்து இந்த நாட்டிலேயே வளர்ந்து எங்களை வந்து நீங்கள் எப்படி இமிக்ரெண்ட்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுவும் போய்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் நல்லா இருந்த ஒரு நாட்டை ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. இது வந்து எப்படி இதை வந்து இந்த பிரச்சனையை வந்து சால்வ் ஆகும் அப்படிங்கிறது தெரியலை. ஒரு ஒரு விஷத்தை வந்து ஏற்படுத்திய மாதிரி ஒரு மல்டி ரேஷியல் கம்யூனிட்டியாக இருந்த ஒரு நாட்டில் இப்படி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கு. இதை வந்து அரசாங்கம் மிக கடுமையாக எதிர்த்திருக்காங்க. இது வந்து ஒரு மாடர்ன் ஆஸ்திரேலியாவுக்கு வந்து இந்த பிரச்சாரங்களும் சரி, இந்த ஆர்ப்பாட்டங்களும் சரி நல்லதில்லை. நாம் வந்து ஒரு மாடர்ன் வேர்ல்டில் இருக்கோம், நாம் வந்து எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமிசத்தையும் வந்து ஆதரிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து அரசாங்கம் எடுத்திருக்காங்க. நாம் வந்து பொதுவாக என்ன நினைக்கிறோம்னா, ஆஸ்திரேலியா மிகவும் ஒரு அமைதியான நாடு, மிக அன்பாக பழகக்கூடிய மக்கள் நிறைந்த ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் அதிகமாக உள்ள ஒரு சிறப்பான ஒரு நாடு. அதாவது உலகத்தில் எல்லா மக்களும் போக விரும்பக்கூடிய நாடுகளில் ஆஸ்திரேலியாவும் ஒன்று. இப்படியே கொண்ட நாட்டில் வந்து இது மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது ஒரு துரதிருஷ்டவசமானது. இது இந்த சுச்சுவேஷன் வந்து கூடிய விரைவில் வந்து சரியாகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். இந்த டூரிஸ்ட்டு வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் டூரிஸ்ட்லாம் போகிறாங்க. இந்த சமயங்களில் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வேண்டுகோள். யாரும் வந்து ரொம்ப இரவு நேரங்களில் தனியாக யாரும் போயிடாதீங்க. மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதிகளில் நீங்கள் வந்து இது உங்களுடைய நடவடிக்கைகளை வந்து பார்த்துக்குங்க. காரணம் யாருன்னா, இந்த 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 மாதிரியான சுச்சுவேஷன் மூலை வீட்டுகளில் கொஞ்ச நாளைக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு அதிருப்தி இருக்கும், ஒரு கோபம் இருக்கும். அது வந்து எந்த ஒரு வெளிநாட்டினர் மீதாவது அந்த கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு சோசியல் மீடியாவில் இப்போ இந்த டிக்டாக்ல அதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் வசிக்கக்கூடிய நம்ம தமிழ் மக்களுமே வந்து நிறையா வந்து வீடியோக்கள் போடுறாங்க. அதிகமாக வெளில போகாதீங்க, உங்களுக்கு எதுவும் போகணும்னா முன்னாடியே வாங்கிட்டு வந்துடுங்க, ரொம்ப லேட் நைட் வந்து வெளியில் தனியாக போகாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அவேர்னஸ் வீடியோஸ்லாம் வந்து போட்டிருந்தாங்க. நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம். இப்படி தான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம் வந்து உதவி செய்து வாழணும். ஏதோ ஆண்டவனுடைய அருளால் இந்த டிஃபரன்சஸ்லாம் நீங்கி ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வந்து ஆஸ்திரேலியாவில் அமையும் அப்படின்னு நாம் வந்து ஆண்டவனை பிரார்த்தித்து இந்த இந்த மிக முக்கியமான இந்த SCO மாநாடு, நம்ம வந்து நரேந்திர மோடி அவர்கள், இப்போ சைனா அதிபர் மற்றும் விளாடிமிர் புட்டின் ரஷ்ய அதிபர் இவங்களுடைய சந்திப்புகள், இதில் நாம் ரொம்ப பரபரப்பாக இருந்ததுனால இந்த ஆஸ்திரேலியா நியூஸ் வந்து நம்மளை அதிகமாக மீடியாவில் எதுவும் வெளிச்சத்துக்கு வரல. அதனால தான் நான் இதை வந்து மெயினாக ஹைலைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த இதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.